ஹாய், சின்ன வீடாக இருந்தாலும் சந்தோஷமாகட்டும் மனநிறைவாகட்டும் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் நிரூபிச்சிட்ருக்காங்க. ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் கோத்தகிரிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க. வீடோட பட்ஜெட் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க கட்டும்போது வீடோட பட்ஜெட் வந்து வெறும் 1 லட்ச ரூபா தான். 1 லட்ச ரூபாய்க்கு 200 ஸ்கொயர் ஃபீட்டில் அழகாக வீடு பண்ணியிருக்காங்க. அந்த வீடை தான் பார்க்க போகிறோம். 1 லட்ச ரூபாய்க்கு அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு அவங்கள்ட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளால போவோம்.
எத்தனை சின்ன வீடாக இருந்தாலும் அதில் சந்தோஷமாட்டும் சமாதானமாட்டும் வாழலாம் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கக்கூடிய வகையில் வாழக்கூடிய நிறைய ஆட்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் கோத்தகிரி சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ரதீஸும் அவங்க குடும்பமும். பல காலங்களாட்டு தனக்கு ஒரு வீடு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கனவுகளோடும் கற்பனைகளோடும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சில நண்பர்களுக்காக தான் இந்த பதிவு. அழகான சுற்றுச்சூழலில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீட்டுக்கு ஆன செலவு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 1 லட்சம் ரூபா தான். அதை பற்றின டீட்டெயில்ஸை வந்து நம்ம வந்து இந்த வீட்டு ஓனர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க.
രതീഷ് ഒരു വീട് വെക്കണമെന്നൊരു വലിയ ആഗ്രഹമായിരുന്നു. അങ്ങനെ വെച്ചൊരു വീടാണ്. ഇതൊരു ചെറിയ വീടാണ്, എന്നാലും ഏകദേശം നല്ല സൗകര്യങ്ങളുണ്ട്.
ഞങ്ങളുടെ ഒരു ചെറിയ വീടാണ്, എന്നാലും എല്ലാ സൗകര്യങ്ങളും ഉണ്ട്. വാതിക്കലൊരു ഇളം തിണ്ണയുണ്ട്, പിന്നെ ഒരു ചെറിയൊരു ഹാള്, പിന്നെ ഒരു ബെഡ്റൂം, പിന്നെ ഒരു അടുക്കള, ചെറിയൊരു വർക്ക് ഏരിയ, ബാത്റൂം പുറത്താണ്.
ഇതുപോലെ ചെറിയൊരു വീട് വെക്കാൻ ആഗ്രഹിക്കുന്നവർ വലിയ തുക മുടക്കാതെ നമുക്ക് ചെറിയ രീതിയിൽ ഇതുപോലുള്ള വീടുകൾ നിർമ്മിക്കാം. ഏകദേശം ഈ വീടിന് 1 ലക്ഷം രൂപയോളം ആയിട്ടുണ്ട്. കടങ്ങളൊന്നുമില്ലാതെ.
நல்ல அழகான நிழல் தரக்கூடிய அழகான மரங்கள், அதேமாரி நல்ல மனம் வீசக்கூடிய அழகான முற்றம், ஃப்ரண்டில் நல்ல அழகான நிழல் நிறைஞ்ச அதுக்கு அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த வீட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா பழைய ஓடுகளாலும் இரும்பு ஸ்கொயர் பைப்புகளாலும் ஃப்ரண்டில் பேக்கில் இரும்பு சீட்டுகளாலும் போடப்பட்ட வீடு தான் இது. இனி வீட்டுக்குள்ளால ஏறி போய் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ளே ஏறி போன உடனே நல்ல அழகான ஒரு வரவேற்பு அறை வச்சுருக்குறாங்க. இந்த சின்ன வரவேற்பு அறையில் அழகான ஒரு ஸ்டாண்டு போட்டு டிவி வைக்கிறதுக்கும் ஒரு மீன் தொட்டி வைக்கிறதுக்கும் அழகான இடம் செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடம்தான் ஃபேமிலி லிவிங் ரூமும் அப்புறம் வரவேற்பு அறையும் அப்புறம் ஹாலும் எல்லாமே இந்த ரூம் தான் பார்த்துக்கிடுங்க.
வி போர்டை வச்சு தான் சுவரெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. மேலே பார்க்கக்கூடிய அந்த பழைய ஓடுகள் வந்து நம்ம பழைய காலத்துக்கு நம்மளை கொண்டு போகுது. பக்கத்தில் உள்ள பெட்ரூமுக்கு போகிறதுக்கு ஒரு ஃபைபர் டோரு ஃபிட் பண்ணியிருக்காங்க. நல்ல வசதியான ஒரு பெட்ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளால பழைய ஒரு வீட்டை உடச்சதுலேருந்து கிடைச்ச ஒரு விண்டோயை போட்டிருக்கிறாங்க. அதே வந்து வெளியில் உள்ள அழகாக பார்க்குறதுக்கும் எடுக்கிறதுக்கும் அது ரொம்ப ஒரு வசதியான்ட்டு இங்கே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ஸ்டடி ஏரியாவுக்கும் ஒரு இடம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. மொத்தத்தில் வீட்டோட அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா 200 ஸ்கொயர் ஃபீட் தான் உண்டு. கீழே தரையை பார்த்துக்கிட்டிங்கன்னா தரை வந்து ரெட் ஆக்சைடு வச்சு சிமெண்ட்டு போட்டு ரெட் ஆக்சைடு வச்சு பூசியிருக்காங்க. அதுக்கு பின்னால் ஒரு சின்னதாக ஒரு கிச்சன் ரொம்ப அழகாட்டு ரொம்ப நேர்த்தியாக அழகாக பண்ணியிருக்காங்க. பெருசாக இருக்கிறதுல இல்லை காரியம், அதை வந்து ரொம்ப அழகாட்டும் சுத்தமாட்டும் நீட்டாட்டும் வைக்கிறதுல தான் பெரிய காரியம் இருக்குன்னு இந்த கிச்சன் வந்து நமக்கு எடுத்து காணிக்குது. தன் மனைவிக்கு பேக் சைடில் உள்ள அழகு சீனரிகளை பார்க்குறதுக்காக ஒரு சின்ன ஒரு விண்டோ வச்சுருக்காங்க. சின்ன வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் நம்ம எப்படி அதை கையாளலாம், என்னென்ன செய்யலாம், எப்படி செய்தால் அது அழகாக இருக்கும் அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த வீடு அழகாக இது பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு வாசல் வச்சுருக்காங்க. பின்னால் போகிறதுக்கும் அந்த ஒர்க் ஏரியாவுக்கு போகிறதுக்கும் சேர்த்து ஒரு வாசல் வச்சுருக்காங்க. சரியாக வேலை செய்யக்கூடிய எந்த ஒரு ஆளுக்கும் அழகான ஒரு வீடு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படித்து தரக்கூடிய வகையில் வீடு வச்சுருக்கக்கூடிய இந்த இளைஞன் வந்து ஒரு ஹைலைட்டு. கொஞ்ச நாள்லேயே இந்த வீடை கட்டி முடித்து அவங்க அந்த வீட்டுக்குள்ளால குடியேறிட்டாங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இதேமாரி ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு வீடு செய்யலாம். இந்த வீடியோவும் இந்த வீடும் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் உள்ள வீடுகள் மற்ற பல விசேஷங்கள் மாட்டு உங்களை வந்து நான் மீண்டும் வந்து சந்திக்கிறேன். ஓகே, thank you for வாட்சிங். பாய்.